ஞாபகம் இருக்குங்களா?
பார்த்த மாதிரி இருக்கு.
உங்க தேர்தல் வாக்குறுதி புத்தகம் ஞாபகம் இல்ல?
எப்படி மறக்க முடியும்? புத்தகத்தை எழுதுறதே நான் தானே. சட்ட ஒழுங்கில் அமைதி காக்க, பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க
இதெல்லாம் வந்துச்சுன்றீங்களா?
வரலன்றிய.
சட்ட ஒழுங்கில் அமைதி காப்போன்றீங்க. ஆனா அந்த சட்ட ஒழுங்கு செயல்படாம இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தானே.
தம்பி, என்ன கோவப்படுத்தணுன்ற ஒரே நோக்கத்துல கேள்வி கேட்கிறியா?
என் நோக்கம் அது இல்லைங்க, மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க. அப்ப உங்களை நடவடிக்கை எடுக்க சொன்னா எந்த நடவடிக்கை எடுக்காம சும்மா இருந்துட்டீங்க. பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதை பத்தி உங்களுக்கு அக்கறை இல்லை.
சரி, இதெல்லாம் விடுங்க. ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லயும் 15 லட்சம் போடுறேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு?
வெட்டிய பரபரப்பாக்கி நீங்க பேர் வாங்கணுங்கிறதுக்காக இப்படி ஆதாரம் எல்லாம் பேசக்கூடாது.
ஆதாரம் இருக்கு.
हिंदुस्तान के एक एक गरीब आदमी को मुफ्त में 15-20 लाख रुपए यूं ही मिल जाए।
இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு மக்கள் நலனை விட உங்க பதவி தானே முக்கியம். சொல்லுங்க.
ஐயா, கையில ஒரு மைக்கு சேட்டலைட் டிவி இருக்குன்னு ஒரு கோட்டை மாட்டிட்டு நீங்க என்ன வேணா கேட்பீங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா?
இல்ல, பதில் சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை.
அதுக்கு தான் 140 கோடி மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க.